திருச்சியில் மனமகிழ் மன்றம் என்ற பெயரில் தனியார் மதுபான கூடம் திறப்பதற்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. திருச்சி அல்லித்துறை பகுதியில் மனமகிழ் மன்றம் என்ற பெயரில் தனியார் மது விற்பனை செய்வதற்கு தமிழக அரசு உரிமம் வழங்கியுள்ளது. இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். புதிதாக மதுக்கடை திறக்க மாட்டோம் என்று கூறிவிட்டு மனமகிழ் மன்றம் என்ற பெயரில் மதுபான கடை திறக்கப்படுவதாக தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழக அரசை கண்டித்து அவர்கள் உண்ணாநிலையில் ஈடுபட்டனர்.
புதிதாக டாஸ்மார்க் கடைகளை திறந்து, அதோடு இல்லாமல் விபச்சார விடுதியுடன் சூதாட்ட விடுதியுடன் சாராய விற்பனையை சேர்ந்து விற்கிற FL2 மணமகிழ் மன்றம்ங்கிற பேரில் இப்போ விற்றுக்கிட்டு இருக்காங்க. கடைகளை புதுசாக திறந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முழுமையாக மூடி நிரந்தர மதுவிலக்கை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற காரணத்தை முன்னிட்டு தான் தண்ணீர் இருந்தால் உண்ணாநிலை போராட்டம் காலை 5:55 மணி ஆரம்பிச்சிருக்கோம்.